இன்னைக்கு trisha அவர்கள் பத்தி mansoor ali khan சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா வரைக்கும் போயாச்சு. குஷ்பு மேடம் வந்து நான் உமன்ஸ் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுக்க வைப்பேன் அப்படின்ற லெவலுக்கு சொல்லியாச்சு. அட்டேங்கப்பா, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பா இருக்காங்கப்பா. ஆனா ஒரு விஷயம் எனக்கு வந்து கொஞ்சம் புரியல. என்னன்னா, ஆகஸ்ட்ல வந்து நானும் வீரலட்சுமி வந்து சீமான் மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் இல்லையா? அப்போ சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்னையும் வீரலட்சுமியும் ரொம்ப கொச்ச கொச்சையா ட்ரீட் பண்ணாங்க. அதாவது எங்க ரெண்டு பேரையும் வந்து திமுகவோட விபச்சாரிங்க அப்படின்னு சொன்னாங்க. வீரலட்சுமி வந்து நான் வெட்டியே போட்டுருவேன் அப்படின்னு சீமான் சொன்னாரு. என்னை கழிவுன்னு சொன்னாரு, கேவலம்னு சொன்னாரு, நான் துப்புன எஞ்சலுன்னு சொன்னாரு, நான் 4 தடவை திருமணம் பண்ணிருக்கிற விபச்சாரின்னு சொன்னாரு. இந்த கொஞ்சம் தான் கட்சிச்சான்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாரு. இப்படி ஒன்னா ரெண்டா இதுல மன அழுத்தம் ஆகி நான் குஷ்பு மேடத்துக்கு வீடியோ போட்டே சொன்னேன், மேம் எங்க ரெண்டு பேருக்கும் விபச்சாரின்ற பட்டமே கட்டுறாங்க மேம், தயவு செஞ்சு என்னன்னு கொஞ்சம் பாருங்க மேம் அப்படின்னு சொன்னா மேடம் கண்டுக்காமலே விட்டுட்டாங்க. ஏன்? ஒருவேளை பாரதிய ஜனதாக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா சீமான் வந்து குரல் கொடுக்குறாருல, அந்த நன்றியோ, அதனாலதான் கண்டுக்காம விட்டு இருந்திருப்பாங்களோ என்னவோ. மொத்தத்துல எந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நாங்க வந்து நிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடாது. எந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைனாலும் தைரியமா வந்து குரல் கொடுக்கறது அப்படின்றது வெறும் பெரியாரிஸ்டுங்க தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த காவல்துறை கூட இது வரைக்கும் சீமானை கொஞ்சம் மெத்தனமா தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் விஜயலட்சுமிக்கு நீ பண்ணது துரோகம், வீரலட்சுமிக்கு நீ பண்ணது தப்பு அப்படின்னு சீமானை எதிர்த்து தைரியமா குரல் கொடுத்துட்டு இருக்கிறது அப்படின்றது பெரியார் தோழர்கள் தான் வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோல அவங்களுக்கு ஒரு நன்றியும் சொல்லிட்டு, பெரியாரிஸ்டுங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது அப்படின்றதான் பெண்களுக்கு பெரிய ஒரு பாதுகாப்பா நான் கருதுறேன். ஸோ அதை தான் கொஞ்சம் ஓங்கி சத்தமா இந்த வீடியோல நான் சொல்லணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன்.